திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தோன்றா துணைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு பாடலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது திருப்பதிகம் திருப்பாதிரிப்புலியூர். திருமுறை இரண்டு நூற்றி இருபத்தி ஒன்றாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இல்லை கடலூர் என்று இப்போது அழைக்கப்படக்கூடிய இந்த பதிதான் திருப்பாதிரிப்புலியூர். அந்த புலியூர்னு வந்தாலே வியாக்கிரபாதர், அந்த புலிக்கால் முனிவர் வழிபட்ட தலங்கள் எல்லாம் புலியூர் என்று வரும். ஓமாம்புலியூர், பெரும்புலியூர், பெரும்பற்ற புலியூர், எருகதம் புலியூர், இந்த மாதிரி புலியூர்னு வந்தாலே வியாக்கிரபாதர் வழிபட்ட தலம். பாதிரி வந்து பாதிரிங்கிறது தலைமரம், இந்த தலவிருட்சம் பாதிரி. எனவேதான் திருப்பாதிரிப்புலியூர் என்ற திருநாமம். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி. கரையேறி விட்ட குப்பம், இதுதான் சொற்றுணை வேதி என்ற பதிகத்தை படித்து சுவாமி அந்த கல் மிதந்து கரை சேற்ற இடம்தான் இந்த திருப்பாதிரிப்புலியூர். சுவாமி வருஷத்துக்கு ஒருக்கா பாடலீஸ்வரர் போய் அந்த கரையேறி விட்ட குப்பத்தில் அப்பர் பெரும் அப்படியே நீர்லேருந்து வர்ற மாதிரி அந்த திருவுருவம்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக எல்லாம் போய் பார்த்தோம். நம்ம தோன்றா துணைநாதர் வந்து அப்படியே பலாப்பழம் தான், அப்படியே அவ்வளோ ஹைட்டாக அவ்வளோ அழகாக இருப்பார். பார்க்க பார்க்க பேர ஆனந்தம். அது நல்ல ஒரு மூணு அடி உயரம் இருக்கும் சுவாமி பானம், அவ்வளோ அழகான ஒரு பெருமான். இந்த தோன்றா துணைநாதனை ஈன்றாளுமாய் எந்தையுமாய் என்னுடன் தோன்றியவனாய் மூன்றாய் உலகம் படைத்துவந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர் கண்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கு. நமக்கெல்லாம் தோன்றா துணையாய் இருந்து நமக்கெல்லாம் நல்வழி செய்யக்கூடிய பெருமான். அதனால்தான் தோன்றா துணைநாதன் இங்கே சுவாமிக்கு திருநாமம். நல்ல அருமையான பதி. இந்த பதி கண்ணுக்குள்ளேயே இருக்கும். கூத்த பெருமானும் ஒரு பேரழகு, எல்லாமே ஒரு பேர் அருமையான கோவில் திருச்சிற்றம்பலம். முன்னம்நின்ற முட கால முயற்கு அருள் செய்து, அந்த முடக்கமுடைய முயலாக சாபம் பெற்ற மங்கன முனிவர். இந்த மங்கன முனிவர்னு ஒருவர் இந்த மாதிரி கால் நொண்டியான முய முயல் போல இருக்கக்கூடிய சாபம் பெற்று இருந்தார். அந்த முயலுக்கு விமோச்சனம் கொடுக்கிறார் சிவபெருமான் இத்தலத்தில் அருள் செய்த பெருமான். நீள் புன்னை நின்று கமல் பாதிரி புலியூரான், நல்ல புன்னை மரங்களை நல்ல மலர்களை சொரிந்து மனம் வீசக்கூடிய பாதிரி புலியூராகும். தன்னை நின்று வணங்கும் தனை தவம் இல்லிகள். பெருமானை வணங்குறதுக்கு முதல்ல புண்ணியம் இருக்கணும். என்ன புண்ணியம்?
சிவபெருமான ஒரு நாளாவது அந்த கோவில் திருநாமத்தை சொல்லணும், திருக்கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு ஆசையில மலைக்காது ஒதுங்கி இருக்கணும். அதுதான் புண்ணியம். சிவநாமத்தை சொல்ல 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 பெரும் புண்ணியம். அதுதான் நமக்கு பிறவிதோறும் வரக்கூடிய சிவபுண்ணியம். ஆக தவமில்லிகள்னா அந்த சிவபெருமானை வணங்குறதுக்கு தவமில்லாத ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க யாருன்னா பின்னை நின்ற பிணியாக்கையை பெறுவார்களே. அப்படி சிவ கோயிலுக்கு போகாம சிவநாமத்தை சொல்லாம திருநீர் தணிக்காம கண்டிய கண்டிகை ருத்ராட்சம் அணியாம வாழ்ந்துட்டோம்னு சொன்னா பிறவிங்கிற ஒரு பெரிய பிணி அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது நீங்காது, தொடர்ந்து உடம்பு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சாவும் பிறப்பு, சாவும் பிறப்பு. அப்ப நம்மளாம் என்ன பண்ணணும்? சிவநாமத்தை சொல்லணும், சிவபெருமான வழிபாடு பண்ணணும், திருக்கோயில் வலம் வரணும், திருநீர் பூசணும், சிவபெருமானை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கணும். கொள்ளி நக்க பகுவாய பேய்கள் குலைந்து ஆடவே முள் இளவம் முதுகாட்டுறையும் முதல்வன் இடம். சுடுகாடு, முதுகாடுன்னா அந்த முள்ளி இளவ மரங்கள் நெருங்க இருக்கக்கூடிய பேய்கள் எப்படி இருக்கும்னா அதுக்கு வாயை சிரிச்சா ஒன்று தீயா வருமா வெளியில, புசு புசு தீயா வருமா. அப்படிப்பட்ட பேய்கள் எல்லாம் சூழ்ந்து அப்படியே குலைந்து ஆடுதான். அதுல பெருமான் அப்படி ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்க. புல் இனங்கள் பயிலும், புல் இனங்கள்னு சொல்றாங்க. அப்படின்னு அர்த்தம் மயில், குயில், அன்னம் இவையெல்லாம் சேர்ந்து அப்படியே இந்த பாதிரி புலியூர்ல இருக்கும். அந்த பாதிரி புலியூர் தானே உள்ள நம்மேல் வினையாயின ஒளியுங்களே. அப்பா நீங்க உங்களுடைய வினையை நீக்கிக்கணுமா, இங்க வந்து அப்பனை கும்பிடுங்க, தானா ஓடி போயிரும், நீக்கிக்கோங்களேன். ரெண்டாவது பாட்டு. மருள் இல் அப்படின்னு என்ன? அருள் இல்லாதவங்க. நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர். அது என்ன மருள் இல்னா அந்த அருள் வயப்பட்டவர்கள். அது இருள் வயப்படாது, அருள் வயப்பட்ட நல்லார்கள் வழிபாடு செய்யக்கூடிய மழுவாளர், கையிலே மழு வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான். மேல் பொருள் இல், அவனுக்கு மேல ஒரு பொருள் இல்லை, அவன்தான் பொருள் சேர்ப்புகள். நல்லார் பயில் பாதிரி புலியூர் உளான், நல்லவர்களெல்லாம் தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பாதிரி புலியூரில் இருக்கக்கூடிய பெருமான். வெருளின் மானின் பிணை நோக்கல் செய்து வெறி செய்த பின் அருளி ஆகத்திடை வைத்ததுவும் அழகாகவே. என்ன அழகா சொல்றார் பாருங்க. மான் போன்ற கண்ணை உடைய உமையை முதலை தன்னுடைய விருப்பத்தை உருவாக்கி, அது வெறி செய்தெல்லாம் சிவபூஜை செய்யணும் ஆசையை உருவாக்கி, பின் அந்த பூஜைக்கு அருளி தன்னுடைய பாகத்திலே ஒரு பாகமாக தந்தார் அழகாகவே. நாலாவது பாடல். இதுதான் உயிருக்கு இறைவன் செய்யக்கூடியது. அது அது வந்து உமையை வைத்து சொல்லிட்டார்.
இந்த உமையை எப்படி அவர் சுவாமி ஒரு பாதியா வச்சாரோ அது போல இந்த உயிர்களை எல்லாத்தையும் தன்மையப்படுத்துறார். இதனுடைய வழியில தான் இதுதான் சூட்சமம். போதினாலும் புகையாலும் உய்த்தே அடியார்கள் தாம் போதினாலே வழிபாடு செய்ய புலியூர் தனுள். இந்த புலியூர்ல எப்படின்னா மலரும் புகையும் நல்ல நறுமண புகை வைத்து அடியார்கள் வந்த வண்ணமாகவே இருப்பாங்க. அப்ப என்ன போது போதினா கால காலத்துக்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய கா தவறாமல் வாழ்வாங்களாம். அப்படிப்பட்ட புலியூர்தனுள் ஆதி நாளும் அவலமில்லாத அடிகள் மறை ஓதி நாளும் இடும் பிச்சை எற்றுண்டு உணப்பாலதே. அவர் குற்றமே அவலமே இல்லாத தலைவர் சிவபெருமான். நல்ல வேதங்களை எல்லாம் ஓதி தினமும் பிச்சையேற்றி உண்பதே வழக்கமாக இருக்கக்கூடிய இயல்பான வாழ்க்கை உடையவர். ஆகம் நல்லார் அமுது ஆக்க உண்டான். அப்படியே தன்னுடைய உடம்புல எல்லா விதமான விஷயம் எல்லாத்தையும் உடலுக்கு பரவ உயிர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு அண்டமெல்லாம் அவர் தான் நிறைஞ்சிருக்கார். அது அமுதாக ஆக்க உண்டான்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமுதமாக ஆக்கி உண்டான். இன்னொன்று உமை அமுதமாக ஆக்கி நஞ்சை கொடுத்தாங்க அப்படி இரு பொருளா சொல்ல. அமுதாக்க உண்டான் அழல் ஐந்தலை நாகம் நல்லார் பரவ நயந்து அங்கு அறை ஆர்த்தவன். நல்லா இரும்ப அந்த வாசுகிங்கிற பாம்பு இருக்க கட்டிக்கு வரான். இப்போ நல்லவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமான். போகம் நல்லார் பயிலும். போகம்னா அந்த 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 நல்ல இளம் மகளிர்கள், அவர்கள் அந்த இல்வாழ்க்கையில திளைத்திருக்கக்கூடிய மகளிர்களை இங்கே வந்து சுவாமி பூசை பண்ணுவாங்க. பாதிரி புலியூர்தனுள் பாகம் நல்லாளோடும் நின்றயம் பரமேட்டியே. பெண்ணில் நல்லாளோடு ஒரு பாகமாக இருந்த சிவபெருமான் பரமன் பரமேட்டி மேலோர்க்கு மேலோன். மதியம் மொய்த்த கதிர் போல் ஒளி மணல். அப்படியே மணல் பார்த்தீங்கன்னா அப்படியே கதிர் ஒளி, கதிரவனுடைய ஒளி போல அப்படியே மின்னுமா அப்படி. அப்படிப்பட்ட மணல் அந்த கடற்கரை, காணல்னா கடற்கரை அந்த வாயிலே புதிய முத்தம் திகழ் அல்ல இப்போதான் வந்து வெடிச்சு சதறின முத்துக்கள் எல்லாம் அங்கே அப்படியே இருக்கக்கூடிய பாதிரி புலியூர் எனும் பதியில் அந்த கோவிலிலே வைக்கப்படும் எந்தைதன் பழம் தொண்டர்கள். அந்த ஆனந்த கூத்தனுடைய வழிபாடு எப்படின்னா அப்படி பழமையான முதிர்ச்சி பெற்ற அடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா குதியும் கொள்வர் விதியும் செய்வர் அழகாகவே. அந்த விதிப்படி ஆகம விதிப்படி வழிபாடு செய்வாங்க. தன்னை மறந்து கூத்தும் ஆடுவார்கள் அழகாகவே, குழகாகவே. குழகன் அழகன், குழகன் அழகு. கொங்கு அரவ படு வண்டு. இந்த இடத்துல ஓசை அரவம்னா நல்லா தேன் சொரியக்கூடிய மலர்களில் இருக்கிற வண்டுகள் எல்லாம் நல்லா அழகா பாடுமா. அப்படி பாடி குளிர் காணல் வாய், அந்த கடல் சூழ்ந்த காணல் கடற்கரையில் சங்கு அரவ பறையின் ஒளி அவை சார்ந்து எழ, ஒரு பக்கம் சங்கநாதம், ஒரு பக்கம் பறை அடிப்பாங்க டம்ம டம்ம டம்முன்னு, அப்படிலாம் பஞ்சவாத்தியம் பண்ணி பொங்கு அரவ உயர் பாதிரி புலியூர்தனுள், அப்படி சப்தம் வரக்கூடிய உயர்ந்த பாதிரி புலியூர்ல அங்கு அரவமறையில் அரை அசைத்தானை அடைமினே, பாம்பை இடுப்பிலே கட்டிக்கொள்ள சிவபெருமானை சென்றடையுங்கள். வீக்கம் எழும் இலங்கைக்கு இறை, அந்த பெருமை பெற்ற அந்த இலங்கைக்கு மன்னன், இறைனா இங்க மன்னன். விலங்கல் இடை, விலங்கல்னா கைலாயத்திடை. ஊக்கம் ஒளிந்து அலற, அவனுடைய ஊக்கமெல்லாம் அங்கே போய் நசுங்கிட்டார் இல்லையா, அப்போ அலறார். விரல் இறை ஊன்றினான், அப்படியே அவனுடைய வலிமை வலிக்கு என்ன பண்றார், தன்னுடைய பெருவிரலால நுதியால் அப்படி ஊன்றார். பூ கமலும் புனல் பாதிரி புலியூர்தனை, பூக்கள் நிறைந்த புனலும் நீரும் நிறைந்த பாதிரி புலியூர் பெருமா ஊரில் இருக்கக்கூடிய பெருமானை நோக்க மெலிந்து அணுகா வினை நுணுகுங்களே. பெருமானை நீங்க பார்க்க பார்க்க அந்த வினைகளெல்லாம் மெலிந்து உங்கள்கிட்ட அடராது நீங்கும். அன்னம் தாவும் அணியார் பொழில் மணியார் புன்னை, நல்லா அன்னங்களெல்லாம் அப்படி தாவி குதிக்கக்கூடிய அழகான சோலை. முத்துமணி போன்ற புன்னை, நல்லா வெள்ளையா இருக்கும், அது பார்த்தா முத்துக்கள் போல விளை விளையன்னு பூத்து இருக்கக்கூடிய புன்னை. பொன்னம் தாது சொறி, அது மகரந்த பொருள்லாம் நீ பொண்ணு கலர்ல இருக்கும், அது சொரியுமா. அப்படிப்பட்ட பாதிரி புலியூர்தனுள் முன்னம் தாவி அடிமூன்று அளந்தவன் யாரு? வாமன அவதாரம் எடுத்து வந்து மூன்றடி அளந்தார் இல்லையா திருமால். அவரு நான் முகன் தன்னம் தாழ்வுற்று உணராதது ஓர் தவ நீதியே. அவங்க பார்த்தீங்கன்னா இப்படியே பெருமானை பார்க்கறதுக்காக போறாங்க, ஆனா உணர முடியல, உணராதது இதுதான். அப்படிப்பட்ட தவநிதினா சுவாமி பேர் பாருங்க, தவநிதி, தவமே வடிவான பெருமான். உரிந்த கூரை உருவத்தோடு, அது என்ன கூரைன்னா ஆடை, ஆடை இல்லாத உருவமா இருக்கக்கூடிய சமணர்கள் தெருவத்திடை திரிந்து தெருவில் அப்படி நடந்து போவாங்களாம். தின்னும் சிறு நோன்பரும், எப்ப பாரு விரதம் இருப்பாங்க, சாப்பிடாம நோன்பு இருப்பாங்க. யாரு? பெருந்தேரரும் அவர்களும் பௌத்தர்கள். எரிந்து சொன்ன உரை கொள்ளாதே, அது எரிச்சல்ல சொல்லுவாங்க. ஏன்னா பேசுவான் பாருங்க, அது என்னத்தை சொல்ல, ஒரே கத்து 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 கத்துறது. கத்திட்டா உன் மேல உண்மை, நீ சொல்ற போய் உண்மையாயிருமா? அது இல்லை, அது எங்க அப்பந்தான் என்னைக்கும் உண்மை. அதை எரிந்து சொன்ன உரை கொள்ளாதே, அவன் எரிச்சல்ல பேசுறதை கேட்காதீங்க. எடுத்து ஏத்துமின், எம்பெருமானை மலர் தொடுத்து பாடல் தொடுத்து கையால ஆறா எடுத்து தலைமேல் குவித்து ஏத்துங்கள்.
புரிந்த வெண்ணீற்று அண்ணல், நல்ல திருநீரை பூசியிருக்கிற தலைவன் சிவபெருமான் பாதிரி புலியூரையே பெருமானையே வணங்குங்க. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. அந்தன் நல்லார் அகன் காழியுள் ஞான சம்பந்தன், நல்ல குளிர் பொருந்திய அருமையான வயல்கள் சூழ்ந்த சீர்காழி ஞானசம்பந்தன், நல்லார்கள் புகழும் ஞானசம்பந்தன், காழியில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன், நல்லார் பயில் பாதிரி புலியூர், ரொம்ப நல்லவர்கள் எப்போதும் வந்து வழிபடக்கூடிய திருப்பாதிரி புலியூரிலே சந்த மாலை தமிழ் பத்திவை தரித்தார்கள் மேல், நல்லா சந்த சுகந்த மாலை, நல்லா அருமையான வாசம் மிகுந்த மாமலையானது இந்த தமிழ்தான் என்றும் மனம் குன்றாத இந்த தமிழிலே பாடிய பத்து தரித்தார்கள். இதையே தலைமேல வைத்து பூசித்து படித்தவர்களுக்கு வந்து தீய அடையாமையால் வினை மாயுமே, தீயவே வந்தவர்கள் வந்து சேராது, வினைகள் தீவினைகள் எல்லாம் மாய்ந்தொழியும் என்று சொல்லி தோன்றா துணைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி, திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய.